வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சில் நவம்பர் இருபத்தி ஏழுக்குரிய மாண்பேற்றம் மற்றும் ஏனைய விடயங்கள் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். இலங்கை தீவில் மட்டக்களப்பிலிருந்து தென்கிழக்கே இருநூற்று பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இன்றுதான் புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஒன்று உருவாகி கொண்டது. ஆனால் இந்த புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகிக் கொள்வதற்கு முன்னரே அதன் முன் தாக்கங்கள் இலங்கை தீவை ஏற்கனவே தீவிரமாக வாட்ட ஆரம்பித்து விட்டன. இந்த புதிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியால் நகரும் என எதிர்பார்க்கப்படுவதால் எதிர்வரும் முப்பதாம் தேதி வரை கடும் காற்று மற்றும் கடும் மழையுடன் கூடிய ஒரு காலநிலை இன்னலுக்கு இலங்கையர்கள் முகங்கொடுக்க வேண்டும் என தெரிகிறது. இந்த காலநிலை சீர்கேடுகளால் மலையக பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவுகளில் பதுளை மாவட்டத்தில் மாத்திரம் பதினோரு பேர் பலியாகியுள்ளனர், ஏழு பேர் காணாமல் போயுள்ளனர். கண்டி மாவட்டத்தில் இடம்பெற்ற மண் சரிவுகளிலும் நால்வர் காணாமல் போயுள்ளனர். கடும் மழை காரணமாக இலங்கையின் பல பகுதிகளிலும் தொடருந்து மற்றும் போக்குவரத்து சேவைகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. இதனால் தற்போது நடைபெற்று வரும் இந்த ஆண்டுக்கான கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சைகள் இன்றும் நாளையும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. ஆனால் தாயகத்தில் என்னதான் கடும் மழைப்பொழிவு இருந்தாலும், புகலிட நாடுகளில் பனிப்பொழிவு இருந்தாலும், தாயக புதல்வர்களின் ஈகத்தை சொல்லும் நவம்பர் இருபத்தி ஏழை நினைவு கூறுவதற்கு பிரக்ஞையுள்ள ஈழத்தமிழர்கள் ஒருபோதும் பின்னிற்பதில்லை என்பது பட்டவர்த்தனமான ஒரு விடயம். ஏனென்றால் அளப்பெரிய தியாகத்தை அள்ளி கொடுத்த ஈழத்தமிழர்களின் அரசியல் உரிமை போராட்டத்தின் மிக முக்கியமான குறியீட்டு நாள் இந்த நவம்பர் இருபத்தி ஏழு என்பது நீங்கள் அறிந்த விடயம். இந்த தார்மீகத்தின் அடிப்படையில் தான் தாயக கனவுடன் சாவினை தழுவிய சந்தன பீழைகளே என ஆரம்பித்து இதயத்தை ஊடறுத்து விழிகளில் நீர்ப்பெருக்கை உருவாக்கும் உயரிய கீதம் இன்று பல இடங்களில் ஒலிக்கத்தான் செய்யும். எனினும் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னரான சில ஆண்டுகளில் அன்பான தமிழீழ மக்களே என ஆரம்பித்து ஒலிக்கும் தலைவரின் தேசிய நினைவெழுச்சி நாள் எனப்படும் இந்த நாளுக்கான கொள்கை பிரகடனம் இந்த ஆண்டும் வர முடியாது என்பதும் இன்னொரு நிதர்சனம்.
இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் உள்ளூர் பரப்பும் உலகப் பரப்பும் நிறையவே மாறிவிட்டன. ஆயினும் மனித வரலாற்று சக்கரம் காலங்களை கடந்து யுகங்களை விழுங்கி முடிவில்லாமல் இன்னும் சுழன்று கொள்வதால் இந்த முடிவில்லாத செயற்பொறியில் நினைவேந்தல் என்ற நவம்பர் இருபத்தி ஏழு புனித நாள் மீண்டும் மீண்டும் சுழலும், மீண்டும் மீண்டும் அந்த நாளுக்குரிய மாண்பேற்றங்களும் இடம்பெறும். தமிழினத்துக்குரிய சுதந்திரமும் தமிழ் மக்கள் இலங்கையில் சமத்துவமாக அச்சுறுத்தலற்ற ஒரு வாழ்வை வாழ வேண்டும் என்ற ஒரு கூடிக்குலவும் ஒரு நிலைக்காக இன்றைய நாள் இலட்சிய கருவாக இருப்பதை மறுக்க முடியாது. இந்த இலட்சிய கருவின் யதார்த்தத்தின் பின்னணியில்தான் தாயக கனவுடன் சாவினை தழுவிய சந்தனை பேழைகளே என்ற கீதம் ஒலிக்க உள்ளது. ஆனால் இன்றைய நாள் வெறும் அஞ்சலிப்புக்குரிய நாள் மட்டுமல்ல, தமிழினத்தின் உரித்துக்களுக்குரிய பற்று உறுதியை இப்போதைய அறவழித்தடத்தில் தட்டு தடுமாறாமல் தீர்க்கமாக முன்னகர்த்தி செல்லக்கூடிய வல்லமை இந்த இனத்திற்கு உள்ளதா என்பதை ஈழத்தமிழர்கள் சோதனை செய்ய வேண்டிய ஒரு நாளாகவும் இன்றைய நாள் தார்மீகமாக உள்ளது. இலங்கை தீவுக்குரிய வளமான எதிர்காலத்துக்கு தமிழர் தரப்பின் ஆயுத போராட்டம்தான் பெரும் தடையை ஏற்படுத்தி கொண்டதாக பல்லவி பாடிய தரப்புகளால் கூட அந்த ஆயுத வழி போராட்டம் முடிவுக்கு வந்த பின்னர் கடந்த பதினாறு ஆண்டுகளில் ஈழத்தமிழினம் அடைந்த அரசியல் சமூக அபிவிருத்திக்குரிய வெற்றிப்படிகள் என்ன என்பதை சுட்டிக்காட்ட முடியவில்லை. வெறுமனவே நல்லிணக்க கதைகளை மாத்திரம் அவர்கள் பேசிக்கொள்கிறார்கள். இப்போது இன்னும் இரண்டு வார காலத்தில் இலங்கையர் தினம் அல்லது ஸ்ரீலங்கன் டே எனப்படும் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் புதிய நல்லிணக்க காட்சி வருவதற்கும் எதிர்வுகள் கூறப்படுகின்றன. சமகால anura kumara dissanayake அரசாங்கம் இதற்குரிய எதிர்வுகளை கூறுகிறது. இதற்காக தமிழ் முஸ்லிம் கட்சிகளையும் அது சந்தித்திருக்கின்றது. எனினும் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் anura kumara dissanayakaவின் வரவு செலவு திட்டத்தில் ஸ்ரீலங்காவுக்குரிய பாதுகாப்பு செலவீனம் தொடர்ந்தும் இமாலயமாக அறிவிக்கப்பட்டது. இதற்கும் அப்பால் ஏற்கனவே திருமலையில் புத்தர் சிலை வைக்கப்பட்ட சம்பவம் முதல் மட்டக்களப்பு தொல்லியல் சிக்கல் என நல்லிணக்க நாசகாரங்களும் முன்னகர்த்தப்படத்தான் செய்கின்றன. போர் முடிவடைந்தாலும் ஸ்ரீலங்காவின் பாதுகாப்பு செலவீனம் என்ற அடையாளத்துடன் நிற்கும் பாரிய பீரங்கி வண்டிக்கு இன்னும் இன்னும் புதிய புதிய குழாய்கள் பொருத்தப்படத்தான் செய்கின்றன. அதாவது போரற்ற நல்லிணக்க காலத்தில் இலங்கைக்கு அதன் வரலாற்றில் முதன்முறையாக கிட்டிய வாராது வந்த மாமணி ஆட்சியாக anura kumara dissanayakaவின் ஆட்சி சிலாய்க்கப்பட்டாலும் அந்த ஆட்சியிலும் கடும்போக்கு முகங்கள் பழையவற்றை மறக்காமல் கிளற தலைப்படுகின்றன. இதற்கு மறுதலையாக தமிழர்களின் தியாகங்களை தமக்கு தமக்குரிய சுயலாப அரசியலுக்கு பயன்படுத்திக் கொள்ளும் பிணி தமிழர்களின் அரசியல் பரப்பிலும் விரவி நிற்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மாவீரர் நாளிலும் காண கிடைக்கிறது. அளப்பெரிய தியாகத்தை அள்ளி கொடுத்த ஒரு தேசிய விடுதலை போராட்டத்தின் நவம்பர் இருபத்தி ஏழு என்ற இந்த குறியீடு இந்த ஆண்டு கடக்கும் போது இதுவும் ஒரு அபத்த காட்சியாகவே கடக்கின்றது. சொந்த மக்களுக்கு உண்மையை உரைக்கும் பாங்கு தமிழர் தாயகத்தின் அரசியல்வாதிகளிடம் கடுமையாக தேய்வடைந்து வரும் பின்னணியில் உயிர் போகும் இறுதி கணத்திலும் தம்பி தம்பி என தனது தலைவரை அழைத்தபடி சாவடைந்த ஒரு பெரும் வீரனின் இழப்பை நினைவூட்டும் இந்த நாள் என்றென்றும் மாண்பு மிக்கது என்பதை யாராலும் மறுத்துரைக்க முடியாது. ஆயினும் யானை பார்த்த குருடர்கள் போல தெற்கிலிருந்து அனுரகுமார திசாநாயக்காவின் தேசிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட ஊடக இணைப்பாளர் தாகா ஜஸ்டின் போன்றவர்களின் கதைகளும் நூதனமாகவும் நுட்பமாகவும் வரத்தான் செய்கின்றன. நவம்பர் மாதம் வந்தாலே போதும் சில புலம்பெயர் தமிழ் அமைப்புகள் நவம்பர் இருபத்தி ஏழை வைத்து பணம் வசூலிப்பதான பல்லவியை மீண்டும் எடுத்துவிடும் அனுரகுமார திசாநாயக்கா அரசாங்கத்தின் ஊடக இணைப்பாளர்களில் ஒருவர் இலங்கைக்குள் பிரச்சனைகள் நிலவ வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு சில புலம்பெயர் அமைப்புகள் இருப்பதாகவும் குற்றம் சாட்டியும் கொள்கின்றார். ஆனால் இலங்கைக்குள் இந்த நிலைமைகளை தவிர்க்க வேண்டிய பொறுப்பு தனது அரசாங்கத்திற்குரிய ஒரு பொறுப்பு என்பதை அவர் சுலபமாக மறந்திருக்கின்றார் போலும். புலம்பெயர் தமிழர்கள் நவம்பர் இருபத்தி ஏழை வைத்து பணம் வசூலிப்பதாக குறிப்பிடும் இந்த முகம் தமது தரப்பு ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் மக்களுக்கு உறுதியளித்தது போல, இல்லையென்றால் சொல்லியது சொல்லியது போல, கூறியது கூறியது போல ஊழல் அரசியல் சுறாக்கள் சுருட்டிய மக்களின் பணத்தை எவ்வளவு தூரம் மீட்டெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதும் ஒரு கேள்விக்குரிய விடயம். இதுவரை சில நெத்தலிகள் தான் பிடிக்கப்பட்டுள்ளனவே தவிர பெரும் சுறாக்கள் இன்னமும் இலங்கையில் நீந்தத்தான் செய்கின்றன. இந்த நெத்தலிகளின் பிடிப்பில் ஸ்ரீலங்காவின் சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவு சில பரபரப்பான அறிக்கையிடல்களை செய்யத்தான் செய்கின்றது. அதனை மறுப்பதற்கில்லை. அந்த வகையில் ஸ்ரீலங்காவின் பிரபல மாபியா முகமான மத்துகம ஷெஷான் சன்சாரவுக்கு சொந்தமான இருநூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான சொத்துக்களை தமது தரப்பு பறிமுதல் செய்ததாக ஸ்ரீலங்காவின் சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவு தெரிவிக்கின்றது. தற்போது வெளிநாட்டில் தலைமறைவாக உள்ள இந்த மாபியா முகம் தென்மாகாண பிராந்தியத்தில் கொலைகள், போதைப்பொருள் கடத்தல்கள் மற்றும் ஆயுத கடத்தல் உட்பட்ட குற்றங்களில் ஈடுபட்டு இவ்வாறான சொத்துக்களை திரட்டியதாக குறிப்பிடும் ஸ்ரீலங்காவின் புலனாய்வுத்துறை இவ்வாறாக சேர்க்கப்பட்ட ஒரு சொகுசு பங்களாவையும் ஐந்து மீன்பிடி இழுவை படகுகளையும் தமது தரப்பு பறிமுதல் செய்ததாகவும் கூறுகின்றது. இவ்வாறான புதிய பரபரப்பு செய்திகளுக்கிடையே இலங்கையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக விசாரணை செய்யப்பட்ட சந்தேக நபர் ஒருவரும் பிரித்தானியாவில் தஞ்சங்கோரிய விடயம் பகிரங்கத்துக்கு வந்த பின்னணியில் ஈஸ்டர் தாக்குதல்கள் குறித்து நீண்ட காலமாக இலங்கையில் நடைபெற்று வந்த விசாரணைகள் தற்போது துரிதப்படுத்தப்பட்ட ஒரு கட்டத்திற்கு மாற்றப்படுவதான தோற்றப்பாட்டுக்குரிய செய்திகள் வருகின்றன. அந்த வகையில் கொழும்பில் புதிதாக உருவாக்கப்பட்ட ஒரு நீதிமன்ற வளாகத்தில் இந்த வழக்கு ட்ரையல் அட் பார் முறையில் நேற்று ஆரம்பிக்கப்பட்டது.
நேற்று இதன் முதலாவது அமர்வு இடம்பெற்றது. இந்த வழக்கு இன்றும் நடத்தப்படுகின்றது. எதிர்வரும் நாட்களில் இந்த வழக்கு தொடர்ந்து நடத்தப்பட உள்ளதால் அது தொடர்பான பரபரப்பான விடயங்கள் வெளிவரக்கூடும். இந்த வழக்கில் மௌலவி நஃபர், மௌலவி சாஜித், ஹயாட் முகமது, அகமது மில்கான், முகமது இப்ராஹிம், சாதிக் அப்துல் ஹக், ஆதாம் லெப்பே, முகமது சம்தீன் மற்றும் முகமது ரிஸ்வான் உட்பட்ட இருபத்தி நான்கு பேர் மீது குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. ஆரம்பத்தில் இருபத்தி ஐந்து சந்தேக நபர்கள் ஸ்ரீலங்காவின் சட்டமா அதிபரால் இருபத்தி மூவாயிரத்தி இருநூற்றி எழுபது குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் முன்னிறுத்தப்பட்டாலும் அவ்வாறாக முன்னிறுத்தப்பட்டவர்களில் ஒருவரான ஜாசின் பாபா தடுப்பு காவலில் இருந்த வேளை மரணமடைந்ததால் எஞ்சிய இருபத்தி நான்கு பேர் மீதும் இப்போது இந்த வழக்குகள் இடம்பெற்று வருகின்றன. ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கு சதி செய்தமை, அந்த தாக்குதலை செயற்படுத்தியமை, அந்த தாக்குதலுக்குரிய ஆயுதங்களை சேகரித்தமை, இருநூற்றி அறுபத்தி எட்டு பேரை அந்த தாக்குதல்களில் கொலை செய்தமை, அந்த தாக்குதல்கள் மூலம் அஞ்சூற்றி தொண்ணூற்றி நான்கு பேரை காயப்படுத்தியமை போன்ற குற்றச்சாட்டுக்கள் இவர்கள் மீது தொடுக்கப்பட்டு இந்த வழக்கு இடம்பெறுகின்றது. ஆனால் தாக்குதலாளிகள் யாவருமே தற்கொலை குண்டுதாரிகளாக இருந்ததால் அவர்கள் கொல்லப்பட்ட நிலையில் அவர்களுக்கு உதவியர்கள் என்ற அடிப்படையில் தான் இந்த இருபத்தி நான்கு பேர் மீதும் இப்போது வழக்கு இடம்பெறுகின்றது. இந்த குற்றப்பத்திரிகைகளில் இருபத்தி மூவாயிரத்தி இருநூற்றி எழுபது பக்கங்களுக்கு குற்றங்கள் இருப்பதால் வழமையாக திறந்த நீதிமன்றங்களில் குற்றச்சாட்டுக்கள் இருப்பது போல முழு பட்டியலையும் படிப்பது நடைமுறை சாத்தியமற்றது என்பதால் தற்போது இந்த வழக்கு ட்ரையல் அட் பார் முறையில் நடத்தப்படுவது குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். குற்றச்சாட்டப்பட்டவர்கள் எவரும் தம் மீதான குற்றச்சாட்டுக்களை ஒப்புக்கொள்ளவில்லை என்பதும் ஆயினும் வழக்கு தொடரப்படுவதும் இங்கு இன்னொரு விடயம். இன்று வரை இந்த வழக்குக்காக ஸ்ரீலங்காவின் குற்ற புலனாய்வாளர்கள் ஏறக்குறைய எண்ணாயிரம் வாக்குமூலங்களை பதிவு செய்திருக்கின்றனர். ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட தொலைபேசி தரவுகள் பகுப்பாய்வு செய்யப்பட்டுள்ளன. இதுவரை அறுபது முதல் எழுபது சாட்சியங்கள் இந்த வழக்குக்காக சாட்சியம் அளித்துள்ளதால் இப்போது ட்ரையல் அட்பார் முறையில் நடைபெறும் இந்த வழக்கும் எதிர்வரும் நாட்களில் ஈஸ்டர் தாக்குதல்கள் தொடர்பான புதிய பரபரப்பான செய்திகளை வெளிப்படுத்தும் என்பதையும் உணரக்கூடியதாக உள்ளது. இவை இலங்கை விடயங்கள். அடுத்து தமிழக நிலவரத்தை நோக்கிக் கொண்டால் தமிழகத்திலும் இலங்கையைப் போலவே பல பகுதிகளிலும் அடாது மழை பொழிவு இடம்பெற்றாலும் விடாது அரசியல் நாடகங்களும் நடத்தப்படும் காட்சிகள் தெரிகின்றன. அந்த வகையில் அதிமுகவில் இருந்து விலகிய அதன் முன்னாள் அமைச்சரான செங்கோட்டையன் இன்று தனது ஆதரவாளர்களுடன் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தில் இணைவது முக்கிய விடயமாக மாறியிருந்தது. ஐம்பது ஆண்டு காலத்துக்கு மேலாக அதிமுகவில் இருந்த, குறிப்பாக எம்ஜிஆர் காலத்தில் ஒரு முக்கிய புள்ளியாக இருந்த செங்கோட்டையன் தற்போது எழுபத்தி ஏழு வயதை கடந்துள்ள நிலையில் அவர் நேற்று தனது சட்டப்பேரவை உறுப்பினர் பதவியை துறந்தார். அதன் பின்னர் நடிகர் விஜயை அவரது பட்டினப்பாக்கம் பணியகத்தில் சந்தித்து பேசிய பின்னர் இன்று தனது ஆதரவாளர்களுடன் அவர் நடிகர் விஜயின் கட்சியில் இணைகின்றார். ஏற்கனவே அதிமுகவில் ஓபிஎஸ் எனவும் இபிஎஸ் எனவும் பழனிசாமி பன்னீர்செல்வம் என பிளவுபட்ட அணி ஒன்றிணைக்கப்பட வேண்டும் என குரல் கொடுத்த செங்கோட்டையன் அதன் காரணமாக எடப்பாடி பழனிசாமியால் கட்சியிலிருந்து கடாசப்பட்ட நிலையில் அவர் தற்போது விஜயின் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருப்பது ஒரு குறிப்பிடத்தக்க விடயம். அடுத்து உலக நிலவரங்கள் என்ன நோக்கினால், ஹாங்காங்கில் மூதாளர்கள் அதிகம் வசிக்கும் அடுக்குமாடி கட்டிடங்களில் ஏற்பட்ட தீ விபத்தில் குறைந்தது நாற்பத்தி நான்கு பேர் பலியாகியுள்ளனர். இருநூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் காணாமல் போயுள்ளனர். நேற்று ஏற்பட்ட இந்த பெருந்தீயை அணைக்கும் போராட்டம் இன்றும் தொடர்ந்தது. நூற்றுக்கணக்கானவர்கள் காணாமல் போயுள்ளதால் பலியானவர்கள் எண்ணிக்கை உயரும் என அஞ்சப்படுகின்றது. இரண்டாம் உலக போர்க்காலத்துக்கு பின்னர் ஹாங்காங்கில் ஏற்பட்ட மிகவும் பெரிய நாசகார தீ விபத்தாக இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. இன்று காலை எட்டு மணி நிலவரப்படி குறைந்தது அறுபத்தி ஆறு பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் இவர்களில் பலர் ஆபத்தான நிலையில் உள்ளதாக அறிவிக்கப்படுகின்றது. குறைந்தது நாற்பத்தி நான்கு பேரின் உடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக அமெரிக்க நிலவரங்கள் நோக்கிக் கொண்டால், அமெரிக்க தலைநகர் வாஷிங்டனில் வெள்ளை மாளிகைக்கு அருகே நடத்தப்பட்ட துப்பாக்கி தாக்குதலில் இரண்டு தேசிய காவல்படை வீரர்கள் ஆபத்தான முறையில் காயமடைந்தவை அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்பை கடுமையாக சீற்றப்படுத்தியுள்ளது. உள்ளூர் நேரப்படி பிற்பகல் இரண்டு முப்பது மணியளவில் இந்த தாக்குதலை நடத்திய இருபத்தி ஒன்பது வயதான ரஹமத்துல்லா லக்வாத் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் ஆப்கானிஸ்தானிலிருந்து அமெரிக்க படையினர் வெளியேறிய போது அமெரிக்காவுக்குள் அனுமதிக்கப்பட்ட ஆப்கானிஸ்தானவர் என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. வாஷிங்டனின் பெல்லிங்ஹாம் பகுதியில் வசித்து வந்த இவர் வழக்கமாக ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த தேசிய காவல்படை வீரர்களை நோக்கி நான்கு முறை துப்பாக்கி பிரயோகம் செய்ததாகவும், இந்த துப்பாக்கி பிரயோகத்தில் பெண் காவலர் உட்பட இருவர் படுகாயமடைந்ததாகவும், அதன் பின்னர் மூன்றாவது நபரை நோக்கி இவர் துப்பாக்கி பிரயோகத்தை செய்ய ஆயத்தமான வேளை அவர் திருப்பி பதிலடி தாக்குதலை நடத்தி தாக்குதலாளியை காயப்படுத்தி அவரை கைது செய்ததாகவும் குறிப்பிடப்படுகின்றது. இந்த தாக்குதல் அரசு தலைவர் ட்ரம்பை சீற்றப்படுத்தியுள்ளது. ஏற்கனவே குடியேறிகள் மீதான கடும்போக்கை கொண்ட ட்ரம்புக்கு இது புதிய துருப்புச் சீட்டை வழங்கியுள்ளதால் ஆப்கானிஸ்தானில் இருந்து வெறும் அனைத்து விசா, அதாவது நுழைவிசா விண்ணப்பங்களையும் உடனடியாக நிறுத்தி வைப்பதாக வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. அத்துடன் ஜோ பைடன் காலத்தில் ஆப்கானிஸ்தானுக்குள் நுழைந்தவர்கள் அனைவரும் மீண்டும் மறுபரிசீலனைக்கு உட்படுத்தப்படுவார்கள், அவர்கள் தீவிரமாக பரிசோதனை செய்யப்படுவார்கள், அவர்களின் விவரங்கள் கடுமையாக கண்காணிக்கப்படும் என்ற அடிப்படையிலும் ட்ரம்பின் சீற்றம் வெளிப்பட்டுள்ளது. இறுதியாக நேற்று பிரித்தானியாவின் நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸால் அறிவிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்திற்கு கலவையான விமர்சனங்கள் கிட்டியுள்ளன. சிலர் வரவேற்கின்றார்கள், சிலர் எதிர்த்துக் கொள்கின்றார்கள். குறிப்பாக இந்த வரவு செலவு திட்டத்தில் வரி உயர்த்தப்பட்டுள்ளதால் சாதாரண மக்கள் இன்னும் கொஞ்சம் பணத்தை அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டும் என்பதை நிதியமைச்சர் நேற்று ஒத்துக்கொண்டிருக்கின்றார். அதேபோல பிரித்தானியாவில் இரண்டு மில்லியன் பவுண்ட்ஸுக்கு அதிகமான மதிப்புடைய வீடுகளை வைத்திருப்பவர்களுக்கும் புதிய வரிகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. அதேபோல மின்சார வாகனங்களுக்கும் புதிய வரி கட்டணங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரம் பவுண்ட்ஸுக்கு மேல் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கும் வரி அறிவிக்கப்பட்டுள்ளது. வங்கிகளில் சேமிப்புகளை வைத்திருப்பவர்களுக்கும் இறுக்கமான விதிகள் வந்துள்ளன. குறிப்பாக இருபதாயிரம் வரை சேமிப்பு வைத்திருப்பவர்களுக்கு இதுவரை வரி அறவிடப்படாத நிலையில் இனிமேல் அந்த இருபதாயிரம் என்ற தொகை பன்னிரண்டாயிரம் பவுண்ட்ஸாக குறைக்கப்பட்டுள்ளது. ஆனால் இது அறுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள் கொண்டிருக்கும் சேமிப்புக்கு பொருந்தாது எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது அறுபத்தைந்து வயதுக்கு மேலானவர்கள் தொடர்ந்தும் இருபதாயிரத்தை வரி இல்லாத வகையில் சேமிப்பாக வைத்திருக்கலாம். இதே போல சைல்ட் பெனிஃபிட் எனப்படும் சிறார்களுக்கு வழங்கப்படும், இல்லையென்றால் குழந்தைகளுக்கு வழங்கப்படும் சமூக நல உதவி இருவருக்கு மட்டும் என வரையறுக்கப்பட்ட நிலையில் அந்த விதி எதிர்வரும் ஏப்ரலில் நீக்கப்படும். இனிமேல் எத்தனை குழந்தைகளுக்கும் இந்த சமூக நல கொடுப்பனவுகள் கிட்டும் வகையில் புதிய விதி வரும் எனவும் குறிப்பிடப்படுகிறது. இதனை விட இன்னொரு முக்கிய விடயமாக இலங்கையர்கள் உட்பட பிரித்தானிய பல்கலைக்கழகங்களில் கல்வி கற்பதற்கு இணையும் ஒவ்வொரு சர்வதேச மாணவரும் ஆண்டுக்கு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து பவுன்ஸை அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டும், அதாவது அரசாங்கத்துக்கு கட்டணமாக செலுத்த வேண்டும் என்ற புதிய திட்டங்கள் குறித்து அரசாங்கம் ஆலோசனைகளை நடத்தி வருவதாகவும் நிதியமைச்சர் நேற்று தனது வரவு செலவு திட்டத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார். இது ஒரு முக்கியமான விடயம். இதனால் வெளிநாடுகளிலிருந்து பிரித்தானிய பல்கலைக்கழகங்களுக்கு கல்வி கற்க வருபவர்கள் ஏற்கனவே செலுத்தும் தொகையை விட அதிகமான தொகையை ஆண்டுதோறும் செலுத்த வேண்டிய ஒரு நிலைமை வரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.